ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருடத்து வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். ஆறிலே சனியும் ஏழிலே ராகு கேதும் ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி மூன்றிலே இருக்கின்றார். ஆக ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது ஒன்றிலும் ஏழிலும் இருக்கின்றார். பதினொன்னிலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருப்பதை இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே இருக்கின்றார். மிக விரைவிலே உங்களுக்கு ஜென்மசனி விலக இருக்கிறது. ராசிக்கு நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் உடன் இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு மூணு பத்து கூடிய செவ்வாய் ஆறிலே நீசமாக நீசபங்கமாக இருக்கின்றார். அவர் இருபத்தோராம் தேதி ஐந்திலே நீசம் தெளிந்து ஐந்துக்கு வருவார். குரு பகவான் நான்கிலேவும் ராகு கேது ரெண்டில் எட்டிலேயும் இருக்கின்றார்கள். ஐந்து எட்டு கூடிய புதன் பகவான் பத்திலே இருக்கின்றார். நாலாம் தேதி அவர் பதினொன்றுக்கு வருவார். பதினொன்றிலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினாலாம் தேதி பன்னெண்டிலே வருவார். இருபத்தி நாலாம் தேதி புதனும் பன்னெண்டிலே வருவார். குரு பகவானுடைய பார்வை வாங்குவார்கள். இதுதான் january மாதத்தினுடைய ஒன்றாம் தேதி கிரக சஞ்சாரங்கள். கிரகம் எந்தெந்த நாட்கள் கிரகங்கள் மாறுவது என்றும் சொன்னோம். இருபத்தெட்டாம் தேதி மாத கடைசியில் ராசியில் இருக்கக்கூடிய சனியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ரெண்டிலே சென்று உச்சமடைவார். இந்த வகையில் தான் இந்த கிரக அமைப்பு தான் இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான குறைபாடு இருக்காது. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் இந்த மாதம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. மிக விரைவிலே ஜென்மசனி உங்களுக்கு விலக இருக்கிறது. ஜென்மசனி விலகி விலக இருக்கிறது. குரு பகவானும் மிக விரைவிலே ஒன்றும் மே மாதம் அன்று நாலிலே இருந்து ஐந்திலே சென்று உங்களுடைய ராசியும் பார்க்க இருக்கின்றார். அதற்குண்டான சிறிய ஒளி இந்த மாதத்திலே உங்களுக்கு கட்டாயம் தெரியும். அதற்குண்டான புத்துணர்ச்சி உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் நடக்கின்ற நிகழ்வுகள் மூலமாக நீங்களே தெரிய ஆரம்பி தெரிய தெரிய உணர்வீர்கள். ஆனால் எண்ணுகின்ற எண்ணங்கள் அத்தனையும் உங்களுக்கு கை கைகூடும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு, பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. கடந்த காலத்தில் இருந்த பொருளாதார தடை விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் மாத பிற்பகுதியில் நடக்க ஆரம்பிக்கும். பணம் படிப்படியாக உயரக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது.
பிரிந்து சென்ற சொந்த பந்தங்களெல்லாம் உங்களை தேடி வரும். நீங்களும் முகமலர்ச்சியோடு ஏற்றுக்கொள்வீர்கள். பழைய விரோதங்களெல்லாம் நிச்சயமாக மறைக்கப்படும் என்பது தெளிவு. எடுக்கின்ற காரியங்களில் முழு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சி வெற்றியடையும். திருமணம் தள்ளி தள்ளி போன கும்பராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாத கடைசியில் பூரணமாக திருமண முயற்சிகள் வெற்றியடையும். வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் உண்டாகும். ஒரு சில கணவன் மனைவிகளுக்கும் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அது தற்காலிகம்தான். அது மிக மன சந்தோஷத்தோடு பிரியக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் மன அது பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களாக இருக்கலாம். அது மாத முற்பகுதியிலே ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் உங்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைகளும் பூரணமாக உங்களை விட்டு விலகும். அவர்களும் அவரவர் வயதிற்கேற்ற அளவிலே வளர்ச்சியை நோக்கி கட்டாயம் வருவார்கள். உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் நீங்கள் செலுத்த வேண்டும். அதுவும் குறிப்பாக இளைய சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் மூலமாக விரோதங்களும் வீண் செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகள் மாத பிற்பகுதியில் கட்டாயம் இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு கடன்கள் கட்டாயம் இருக்கும். அந்த கடன்கள் பணம் வந்தால் உடனடியாக நீங்கள் அடைத்து விடுங்கள். பிறகு அடைத்து கொள்ளலாம் என்று தள்ளி போட்டால் அந்த கடன் பெரிய விஸ்வரூபம் எடுக்கும். நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். இந்த மாதம் உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகள் வகையில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இளையவர்களாக இருந்தால் அவர்கள் படிப்பில் கெட்டிக்காரர்களாகவும் சாதனை படைக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். வாலிப வயதர்களாக இருந்தால் திருமண முயற்சி கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கூடு வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு காரணம் குரு நான்கிலே இருந்தாலும் ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருந்தாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு சம்பந்தத்தோடு ஆரம்பத்தில் குரு பார்வையும் பிறகு குருவினுடைய வீட்டிலும் பிறகு குருவினுடைய பார்வையும் வாங்குவதனால் பலருக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் வரும் பிறப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவமும் கர்ப்பம் தரிக்காத பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமான வகையிலே அமையும். பலர் குழந்தை தாய் தகப்பன் பலர் தாய் தகப்பன்களுக்கு மனம் குளிரக்கூடிய பல விதமான நிகழ்ச்சிகள் நடக்கும். பெரியவர்களும் பேரன் பேத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஒரு சில சங்கடங்களோ அல்லது வீண் விரைய செலவுகளோ வரலாம். நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்களும் வெற்றி பயணங்களாக அமைவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் மிக விரைவிலே ஜென்மசனி நீங்கி இரண்டாம் இடத்திற்கு வர இருக்கின்றார். அதற்குண்டான வெளிச்சம் உங்களுக்கு மிக மிக அற்புதமாக தெரிய ஆரம்பிக்கும். கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கைகூடும். பலருக்கு நல்ல பலருக்கு இடமாற்றங்கள், பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். பலருக்கு பதவி உயர்வுகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வேலைக்காக வேலையின் விஷயமாகவோ தொழிலின் விஷயமாகவோ தற்காலிகமாக தற்காலிகமாக கணவன் மனைவிக்குள் பிரிவு ஏற்படும். இந்த பிரிவை நீங்கள் சுப பிரிவாக எடுத்துக்கொள்ளலாம்.
வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் முயற்சி செய்கின்றவர்களுக்கு எளிய முயற்சியிலே அந்த படிப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அந்த அந்த முயற்சிகள் மிக எளிமையான முறையில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. குறிப்பாக தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு ஆரம்பத்திலே போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். மாத பிற்பகுதியின் பிறகு தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் ஏற்றமும் மாற்றமும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சில தொழிலதிபர்களுக்கு உடல் நலத்தில் ஒரு சில தொழிலதிபர்கள் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் உடல்நிலை பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும் என்பது தெளிவு. அதே வேளையில் அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். அவர்கள் தாராளமாக அந்த இடமாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தாராளமாக செயல்படலாம். அதன் மூலமாக எதிர்காலத்தில் பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் போகும். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவருடைய வாழ்விலும் நல்லது நடக்கும். அவர் அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. எவ்வளவுதான் இருந்தாலும் ரெண்டிலே ராகு இருப்பதினால் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாட்டில் உள்ளவர்கள் உள்நாட்டுக்கும், உள்நாட்டில் இருப்பவர்கள் வெளிநாட்டுக்கும் போகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது. அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். முதலில் சொன்னது போல. அது மட்டும் இல்லாமல் சரியான வேலை கிடைக்காது இருக்கின்ற ஆண்களுக்கும் இருந்தாலும் சரி, பெண்களுக்கும் இருந்தாலும் சரி, இந்த january மாத பிற்பகுதி நல்ல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நீண்ட நாட்கள் கணக்கு கனவுகளான வீடு, வண்டி, வாச வாகனங்கள் கனவுகளும் இந்த மாதம் மாத கடைசியில் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு தந்தையின் மூலமாகவும் தாயின் மூலமாகவும் சொத்து சுகங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக தந்தையின் மூலமாக அதிகமான லாபங்களும் பட்டம் பதவிகளோ அல்லது சொத்து சுகங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதையும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக இந்த january மாத பலன்கள் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்றமான முன்னேற்றமான மாத அமையும். ஒரு சில சிறு சிறு சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சங்கடங்களெல்லாம் மிக சிறிய சங்கட கடந்த காலத்தில் போல் கடுமையான சங்கடங்களால் இல்லாமல் மிக சிறிய சங்கடங்களாக இருக்கும் என்பது தெளிவு. பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதை மட்டும் கடைபிடித்தால் இந்த january மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு மிக விரைவிலே ஜென்மசனி விலக இருப்பதினால் நிச்சயமாக வளர்ச்சியும் வளமும் நோக்கி உங்களுடைய வாழ்க்கை செல்லும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.